ஆசிரியர் தொழிலாளர் ஒற்றுமை, ஆசிரியர் பொதுமக்கள் ஒற்றுமை, ஆசிரியர் பொதுமக்கள் ஒற்றுமை. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். டிட்டோ ஜாக் நடத்துகின்ற டிட்டோ ஜாக் நடத்துகின்ற மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். மறியல் போர் போராட்டம், மறியல் போர் போராட்டம், மறியல் போர் போராட்டம், மறியல் போர் போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, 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 தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே ரத்து செய், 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 ரத்து செய். தொடக்க கல்வி ஆசிரியர்களை, தொடக்க கல்வி ஆசிரியர்களை பாதிக்கின்ற அரசாணை, பாதிக்கின்ற அரசாணை, பெண் ஆசிரியர் பதவி உயர்வை, பெண் ஆசிரியர் பதவி உயர்வை பறிக்கின்ற அரசாணை, பறிக்கின்ற அரசாணை, இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசை ரத்து செய், தமிழக அரசை ரத்து செய். உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. அரசு ஊழியர் ஆசிரியர்களை, அரசு ஊழியர் ஆசிரியர்களை, அரசு ஊழியர் ஆசிரியர்களை, அரசு ஊழியர் ஆசிரியர்களை தேர்தல் வாக்குறுதி தந்து விட்டு, தேர்தல் வாக்குறுதி தந்து விட்டு, ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. தமிழக அரசே ஏமாற்றாதே, பறிக்காதே, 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 பறிக்காதே. தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கல்வி ஆசிரியர்களின் பெண் ஆசிரியர் பதவி உயர்வை தமிழக அரசே பறிக்காதே, தமிழக அரசே பறிக்காதே. என்ன ஆச்சு எங்க போச்சு? என்ன ஆட்சி எங்க போச்சு? என்ன ஆட்சி எங்க போச்சு? என்ன ஆட்சி எங்க போச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? தேர்தலும் முடிஞ்சாச்சு. பாராளுமன்ற தேர்தலும் முடிஞ்சாச்சு, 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 முடிஞ்சாச்சு. இந்தியா கூட்டணி ஜெயிச்சாச்சு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சாச்சு. நாற்பது நாற்பது ஜெயிச்சாச்சு, நாற்பது நாற்பது ஜெயிச்சாச்சு. எங்க வாக்குறுதி என்ன ஆச்சு? எங்க வாக்குறுதி என்ன ஆச்சு? எங்க வாக்குறுதி என்ன ஆச்சு? எங்க வாக்குறுதி என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? சிபிஎஸ் ரத்து சென்று, சிபிஎஸ் ரத்து என்று, இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு, இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? பழைய ஓய்வூதியம் என்ன ஆச்சு? பழைய ஓய்வூதியம் என்ன ஆச்சு? சொன்ன வாக்கு என்ன ஆச்சு? ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசு ஆணை இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் பென்ஷன் திட்டத்தை, நாசகார திட்டத்தை, பிராடான திட்டத்தை தமிழக அரசே ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை, வாழ்வாதார திட்டத்தை, வாழ்வளிக்கும் திட்டத்தை தமிழக அரசே அமல்படுத்து, தமிழக அரசே அமல்படுத்து. இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்கள் போராட்டம், நியாயமான போராட்டம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
டிட்டோ ஜாக் வாழியவே,
டிட்டோ ஜாக் வாழியவே,
டிட்டோ ஜாக் வாழியவே,
டிட்டோ ஜாக் வாழியவே.
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
ஆசிரியர் சங்க போராட்டத்தில்,
ஆசிரியர் சங்க போராட்டத்தில்,
உரிமைக்கான போராட்டத்தில்,
உரிமைக்கான போராட்டத்தில்,
இன்னுயிர் நீத்த தியாகர்களுக்கு,
இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு, இன்னுயிர் நீத்த தோழர்களுக்கு
இன்னுயிர் நீத்த தோழர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
அஞ்சி கஞ்சி நிற்காமல்,
அஞ்சி கஞ்சி நிற்காமல்,
அஞ்சி கஞ்சி நிற்காமல்,
அஞ்சி கஞ்சி நிற்காமல்,
அடக்கு முறைக்கு அஞ்சாமல்,
அடக்குமுறைக்கு அஞ்சாமல்,
மண்டியிட்டு கால் பிடித்து,
மண்டியிட்டு கால் பிடித்து,
அடிமை சாசனம் கோராமல்,
அடிமை சாசனம் கோராமல்,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு, போராட்ட பாதையிலே,
இன்குலாப் முழக்கமிட்டு, போராட்ட பாதையிலே,
நாங்கள் வருகின்றோம்,
நாங்கள் வருகின்றோம்,
நாங்கள் வருகின்றோம்,
நாங்கள் வருகின்றோம்.
தாழவிடும், தாழவிடும்,
தாழவிடும், தாழவிடும்.
நீங்கள் உயர்த்த பதாகையை,
நீங்கள் உயர்த்த பதாகையை,
போராட்ட பதாகையை,
போராட்ட பதாகையை,
தாழவிடும், தாழவிடும்,
தாழவிடும், தாழவிடும்,
அணையவிடும், அணையவிடும்,
அணையவிடும், அணையவிடும்.
நீங்கள் ஏந்திய தீபத்தை,
நீங்கள் ஏற்றிய தீபத்தை,
போராட்ட தீபத்தை,
போராட்ட தீபத்தை,
அணையவிடும், அணையவிடும்,
அணையவிடும், அணையவிடும்.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
மாநிலம் முழுவதும் போராட்டம்,
மாநிலம் முழுவதும் போராட்டம், மாநிலம் முழுவதும் போராட்டம்.
மாநிலம் முழுவதும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மாபெரும் மறியல் போராட்டம்,
மாபெரும் மறியல் போராட்டம்.
மாபெரும் மறியல் போராட்டம். மாபெரும் மறியல் போராட்டம். தேவையில்லை, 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 தேவையில்லை. தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, தேவையில்லை, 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 தேவையில்லை. பெண் ஆசிரியர்களை பழி வாங்கும் பெண் ஆசிரியர்களை பழி வாங்கும் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று தேவையில்லை, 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 தேவையில்லை. தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, பெண் ஆசிரியர் தோழர்களின் பெண் ஆசிரியர் தோழர்களின் பதவி உயர்வை நயவஞ்சகமாக தட்டி பறிக்கும் அரசாணை தட்டி பறிக்கும் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று தேவையில்லை. தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, நடவடிக்கை என்ற பெயரில் நடவடிக்கை என்ற பெயரில் லட்சக்கணக்கில் லஞ்சம் பெற்று லட்சக்கணக்கில் லஞ்சம் பெற்று நிர்வாக மாறுதல்களை நிர்வாக மாறுதல்களை மறைமுகமாக வழங்குவதற்கு மறைமுகமாக வழங்குவதற்கு வழிவகுக்கும் அரசாணை வழிவகுக்கும் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று தேவையில்லை. தொடக்க கல்வி ஆசிரியர்களை பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே. ரத்து செய், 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 ரத்து செய். தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் பாதிப்பினை ஏற்படுத்தும் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை அரசாணை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.